உண்மையில் புகைத்தல் என்பது அல்லாஹ் தாலா சொல்வது போன்று உங்களை நீங்கள் அழிவுக்கு கொண்டு செல்லாதீர்கள் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. விஞ்ஞான ரீதியாக நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு மனிதன் இந்த புகைத்தல், இந்த குடிப்பழக்கங்களை அவன் மேற்கொள்ளுகிற பொழுது முதலாவதாக அவனுக்கு இரைப்பை பாதிக்கிறது, இரண்டாவதாக அவனுடைய கல்லீரல் பாதிக்கிறது, மூன்றாவது அவனுடைய கணையம் பாதிக்கிறது, இறுதியில் அவனுடைய மூளை பாதிக்கும். ஒவ்வொன்றாக அடிபட்டு அடிபட்டு வந்துகிட்டு இருக்கும். ஆனா இவருக்கு தெரியாது, கடைசியா உளுந்தது தான் தெரியும். எனவே இப்படி குடிப்பழக்கமாக இருக்கலாம், இந்த போதை வஸ்து பாவனையாக இருக்கலாம், இவற்றை நாங்கள் பாவிக்கின்ற பொழுது இப்படி எங்களுடைய உடல் அவயவங்கள் எல்லாம் அடிபட்டு கொண்டு செல்லும். ஒரு சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அவருடைய நுரையீரல் என்பது அவருடைய நுரையீரல் இயல்பாக அது இயங்கும். ஆனால் ஒரு குடிக்கின்ற ஒருவர் அவருடைய நுரையீரலுடைய சுவாசத்தினுடைய கெப்பாசிட்டி கொள்ளளவு என்பது அது வருடாந்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையும். அதனால் காலப்போக்கில் அவர்கள் மூச்சு திணறல் போன்ற ஏனைய நோய்களுக்கு அவர்கள் உள்ளாக்கப்படுவார்கள். சில நேரங்கள் இந்த மாதிரியானவைகள் அவர்களுடைய நுரையீரலில் எங்காவது பாதிப்புகளை செலுத்தும் அல்லது புற்றுநோய்களை அது உருவாக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம், கிட்டத்தட்ட இலங்கையிலே ஒவ்வொரு நாளும் 80 பேர் இந்த புகைத்தல், இந்த புகையிலை பாவனையினூடாக மரணிக்கிறார்கள். அதில் 60 பேர், 80 பேர் பொதுவாக மரணிக்கிறார்கள். அதில் 60 பேர் புகையிலை சார்ந்த பாவனை, அது பீடி, சிகரெட்டு, சுருட்டு அல்ல ஏனைய விடயங்கள், இவைகள் ஊடாக கிட்டத்தட்ட 60 பேர் ஒவ்வொரு நாளும் இறக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை நாங்கள் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இலங்கையிலே அன்னளவான கணக்கின் அடிப்படையில் இந்த போதை வஸ்து சார்ந்த மரணம் என்பது கிட்டத்தட்ட 20,000 பேர் மரணிக்கிறார்கள் வருடாந்தம் என்று நாங்கள் ஒரு அறிக்கையினூடாக பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, டாக்டர் வந்து சொல்லி எங்கள்கிட்ட ரிப்போர்ட்டையும் காட்டி இவ்வளவு பிரச்சனைக்கு இதோட விடுங்க என்று சொன்னதுக்கு பிறகுதானா நாங்க விடணும். அதனால என்ன பயன் நமக்கு? எனவே இஸ்லாம் சொல்கிற அந்த நடைமுறைகளை பின்பற்றி இவைகள் எனக்கு ஒத்து வராது, இவைகள் கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது பரவலாக சில நேரங்களில் இந்த பீடி சிகரெட் எல்லாம் வெளிப்படையாக சில நேரங்களில் குடிக்கப்படுகின்றன, அவைகளை நாங்கள் கண்டுகொள்ளலாம். இன்னைக்கு இ சிகரெட்டுகள் வளர்ந்த சமூகத்தில் பொக்கெட்டில் வைத்திருக்கிறார்கள். அது பேனை போன்றிருக்கும், அல்லது ஒரு மார்க்கர் போன்றிருக்கும், அல்லது ஒரு பென்டிரைவ் போன்றிருக்கும். அதனுடைய சைஸ் இவ்வளவுதான். அது சார்ஜ் பண்ணப்படுகிறது. ஒரு நாள் முழுக்க அதை பயன்படுத்தலாம். அதற்கென்று சில டெப்லெட்டுகள் வருகின்றன, அல்லது அதை சார்ந்த சில அம்சங்கள் இருக்கின்றன. அவைகளை அவர்கள் அதற்குள் போட்டு வைத்துக் கொண்டு அந்த சார்ஜரை ஒன் பண்ணி ஒரு முறை அவர்கள் இழுத்துக் கொண்டால் அது குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர்களுக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இது சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகள் சிலர் பீடி குடிச்சா வாய் நாறும், சுருட்டு குடிச்சா நாறும். இந்த புகைத்தலோடு சம்பந்தப்பட்ட ஆட்கள் பக்கத்துல நம்ம இருக்கலாம். ஆனா அந்த இ சிகரெட்டுகள் நாறாது. அது வாசனையோடு, அது இளம் சமூகத்தை எப்படி கவரலாம் என்கிற அந்த வித்தியாசமான அந்த வாசனையோடு அவை விற்கப்படுகிறது. அதனால் அந்த வாசத்துக்காகவே இவன் அடிப்பான். இந்த வாசத்தை முடிச்சான்னா அடுத்த வாசத்தை ட்ரை பண்ணுவான், இன்னும் ஒன்றை ட்ரை பண்ணுவான். சார்ஜ் முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் சார்ஜ் பண்ண வேண்டிய அந்த கொஞ்சம் அப்டேட் ஆன ஒன்றை வாங்குவான். இப்ப வாங்குறதுக்கு லேஸ். முதல் கடைக்கு போய் வாங்குற நேரம் தான் யாராவது பார்த்துடுவாங்கன்னு சொல்லி வெக்கம் கொண்டு வரும். இப்ப ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டா வீட்ட வரும். பார்சல் ஃபுல் கவர் பண்ணப்பட்டிருக்கும். நம்மளை தவிர வேற யாருக்கும் அது என்ன பொருள்னு தெரியாது. இன்றைக்கு சமூகத்தில் இந்த போதை வஸ்தோடு சார்ந்த அதிகமான அம்சங்கள் வாங்கப்படுகின்றன, இது விற்கவும் படுகின்றன. எனவே அன்புக்குரியவர்களே, இது எங்களுடைய இளம் சமூகத்தில் இது இருக்கின்றன. இவற்றை நாங்கள் அடாவடித்தனத்தை கொண்டு இவற்றை கண்டுபிடிக்க முடியாது. எங்களுடைய பிள்ளை யாரோடு சேர்கிறது, என்னுடைய பிள்ளையினுடைய நடத்தையினுடைய வித்தியாசங்கள், என்னுடைய பிள்ளை எத்தனை மணி நேரம் தனிமையை நாடுகிறான், அவனுடைய ரூமில் கதவடைத்துக் கொண்டிருக்கிறானா, படிக்கிறேன் என்று சொல்லி ஒரு நேரத்தில் குறிப்பிட்ட படிப்போடு சம்பந்தம் இல்லாதவர்களோடு சுற்றித் திரிகிறானா, சந்தேகம் வர வேண்டும். அடிச்சு அதை கண்டுபிடிக்க முடியாது. மகனோடு கதைத்து தான் நாங்கள் திருத்த வேண்டும். சில நேரங்களில் அந்த பிள்ளை அது எந்த அளவு தூரம் அதற்கு எடிக்டா இருக்கிறது, அதற்கு உட்பட்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. எனவே அன்புக்குரியவர்களே, இது பரவலாக படித்தவர்களிடம் இருக்கின்ற, அல்லது படிக்கின்றவர்களிடம் இருக்கின்ற, இளைய சமூகத்திடம் இருக்கின்ற ஒரு நடைமுறை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.